Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம தீபா வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஃபைனலி கண்ணு முழிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கார்த்தியை நேரில் பார்த்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இது இருக்குது அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நான் வந்து வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா தீபா வந்து கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு நர்ஸ் சக்தி கிட்ட சொல்கிறாங்க. சக்தி ஓடி வந்து, சிஸ்டர் உங்களுக்கு கண்ணு முழிச்சிட்டா, தீபா மேடம், தீபா மேடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, உங்களுக்கு கார்த்திக் சாரை ஞாபகம் இருக்கா, நீங்கள் கண்ணு முழிச்சிட்டிங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் தீபாவோட வாயிலிருந்து கார்த்திக் கார்த்திக் இது தவிர வேறு எதுவுமே வரல. இதெல்லாம் பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக்கான சக்தி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே டாக்டரை கூப்பிட்றாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு டாக்டரும் தீபா கிட்ட பேசுகிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. பட் தீபா வந்துட்டு கார்த்திக்கை தவிர வேறு எதுவுமே சொல்லலை. இதனால டாக்டர் ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்னென்னா கார்த்தின்றவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தின்றவங்க தீபா மேடமோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நர்ஸ் சக்தியுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே நீங்கள் அவரை மீட் பண்ண வைங்க, அவங்க மீட் பண்ணால் மட்டும்தான் இவங்க கான்சியஸ்க்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மைண்டில் இப்போது கார்த்தி மட்டும்தான் இருக்குது. ஸோ இவங்க லாஸ்ட்டாக ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கார்த்தி அப்படின்ற ஒரு பர்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மைண்ட் ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இது மட்டும்தான் இவங்களோட மைண்டில் இருக்குது. கார்த்தின்றவர் இவங்கக்கிட்ட வந்து நேரில் பேசினா மட்டும்தான் இவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வரும். இல்லைனா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டாக்டருமே சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்ஸ் சக்தியும் வந்துட்டு கார்த்தி எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் தேடி போகிறாங்க. கார்த்தியோட வீட்டுக்கே இந்த முறை போயிடுறாங்க. ஸோ கார்த்தியோட வீட்டுக்கு போனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியோட அம்மாவும் அண்ட் தீபா மாதிரியுமே ஒருத்தவங்க இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகுறாங்க நம்ம சக்தி. உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஐயோ இங்கே என்ன தீபா மாதிரியே ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே டக்குன்னு திரும்பி போகும்போது கீதா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்துறாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வந்துட்டு திரும்பி போகிறீங்க, யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வேறு வழியே இல்லாமல் நாங்கள் வந்துட்டு தீபா மேடமை பற்றி கார்த்திக் சார் கிட்ட பேசணும் அப்படின்னு உடனே கீதாவுக்கு பயங்கர ஷாக். என்னது தீபாவை பற்றி பேச போகிறீங்களா, உங்களுக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா, கிடச்சிட்டாங்களா, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீதா நிறைய கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் துங்காவோட ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்துட்டு கொஞ்சம் டவுட்டாகவே கேட்குறாங்க. ஐயோ சத்தியமாக இல்லைங்க, நான் துங்காவோட ஆளே கிடையாது, நான் தீபா மாதிரி இருக்கிறவங்க, தீபாவுக்காக வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு நடிச்சிட்ருக்கேன், தீபா கிடச்சிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு தீபா எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சி கேட்குறாங்க நர்ஸுக்கிட்ட. நீங்கள் முதல்ல கார்த்திக் சாரை வர சொல்லுங்கள், அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க சக்தி. உடனே கீதா கார்த்திக் ஃபோன் பண்ணிட்டு, சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க, தீபா கிடச்சிட்டாங்க, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வேகமாக வீட்டுக்கு வராரு. அண்ட் வீட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா, சார் உங்களை நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன், நீங்கள் என் வீட்டுக்கு வந்தும் நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லாமல் போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார், மேடம் என்கிட்ட தான் இருக்காங்க, அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. ஆனால் என்ன, ஆனால் அவங்க உங்கள் பேரை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்தால் மட்டும் தான் சரியாகும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்.